Amman Arul TV நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த டிவியில ஒவ்வொரு மாத பலன்களும் பல பேர் சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த ஜூலை மாத பலன்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த 20 வருஷமா நான் ஜாதகங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அதுபடி வந்து இந்த ஜூலை மாதம் ஏன் மாத பலன்கள் அப்படின்னோம்னா, ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள், அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லி ராகுகேது சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதெல்லாம் நீங்க உள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே. இந்த ரிஷபராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 2வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம் 1, 2 பாதங்கள், இதெல்லாம் இருக்கு. பொதுவா இந்த ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க எடுத்த காரியத்தை பர்சீவரன்ஸ், விடாமுயற்சியோட முடிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை இவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்கன்னா அதை பற்றி எப்போ எவ்வளோ பெரிய ஆள் சொன்னாலும் அதை பற்றி இவங்க கண்டுக்க மாட்டாங்க, அதை முடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க கொஞ்சம் அவசரப்பட மாட்டாங்க, நிதானமாக இருந்தால் கூட விடாமுயற்சியோட அந்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்றதுல இவங்க குறியா இருப்பாங்க. பொதுவாக வந்து இந்த மேஷ ராசிக்காரங்க வந்து அவங்க காதலிக்கிறவங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். மேஷ ராசியில இருக்கிறவங்க வந்து முக்கால்வாசி பேர் காதலிச்சு கல்யாணம் பண்றவங்களா இருப்பாங்க. ஆனால் ரிஷபராசியை பொறுத்தளவுல இவங்களுக்கும் காதல் வரும். ஆனால் வந்து மேக்சிமம் வந்து இவங்க காதலிச்சு அதை கனவு காண மாட்டாங்க. கனவு கண்டு அது மாதிரி அப்படி அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. ப்ராக்டிக்கலாக வாழ்க்கையை பார்ப்பாங்க. அது மாதிரி ப்ராக்டிக்கலாக இருந்தால் மட்டும்தான் அவங்க காதல் கல்யாணம் பண்ணுவாங்க. இது ஒன்று. அதே மாதிரி இந்த இதில் உள்ளவங்களுக்கு கலை ஆர்வம் நல்லாயிருக்கும். வந்து நல்ல மியூசிக் கேட்பாங்க, நல்ல சீன்லாம் பார்ப்பாங்க, நல்ல விஷயங்களை ஈஸியாக, அதாவது அழகான அழகியல் அப்படின்றது உங்கள்கிட்ட இருக்கும். எதையும் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இவங்க வந்து ரொம்ப இதுவாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்தளவில் வந்து காரியம் சாதிக்கிறது தான் முக்கியம். நிதானமாக இருந்து அந்த ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரவும் காத்திருக்குமாம் கொக்கு அப்படின்ற மாதிரி இவங்களோட டைம் வர வரைக்கும் காத்திருந்து இந்த காரியத்தை முடிக்கிறதுல அவங்க ஃபஸ்ட்டாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த மாதம் 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த ஜூலை 13ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். அதனால இவங்களுக்கு இவங்க மனசுல நினைச்ச ஒரு சில காரியங்கள்ல டிலே ஆகலாம் வக்ரமானதுக்கு அப்புறம்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து காரிய தடைகள் இருந்துகிட்டே இருந்தது. உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தவர் அப்போ ரெண்டாவது வீட்டில் இருக்காரு. அதனால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு உயர்வு இருக்கும். அது மட்டும் இல்லை, நாலாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன் அங்கே இருக்கிறதுனால வீடு, வாகனங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதனால வந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எதிர்ப்புகளை வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்கு. உங்களுடைய வேலையை பொறுத்தளவுல உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கார். அதனால வேலையை பொறுத்தளவுல உங்களுக்கு நல்ல ஒர்க் லோடு அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஸ்லோ டவுன் பண்ணிக்குவீங்க. அது வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேலைகளை தள்ளி போட்டு நிதானமாக பண்ணுற மாதிரி நீங்கள் உங்களை சரி பண்ணிக்குவீங்க. இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கிறதா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து உங்களுக்கு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நடந்திருக்கும். இல்லாட்டினா இப்போ நடக்கிறதுக்கான காலங்கள் வந்துருது. அதனால் உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் அதெல்லாம் ஏற்படும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் இந்த மாதம் முன்பகுதியில் கையெழுத்து ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கு. அது மூலமாக உங்களுக்கு வருமானம் உயர்வுகள் நிச்சயமா இருக்கும். ஆனால் அந்த மாத பின்பகுதியில் புதன் வக்ரமாறதுனால அது டிலே ஆகும். இந்த மாத பின்பகுதி உங்களுக்கு நல்லா இல்லை, இந்த மாசத்துல முன்பகுதி உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கங்க. முன்பகுதியில் நீங்கள் எல்லா காரியங்களையும் நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த மாதத்தோட பின்பகுதிகள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கும் டிலே ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவுகளில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் வந்து எல்லாம் முன்ன இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இப்போ நல்லா இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. உடல்நிலையை பொறுத்தளவில் உங்களுக்கு உங்கள் ராசியில ராசியாதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்கள் தான் நீங்கள் வேலையில கவனம் செல்லாமல் பொழுதுபோக்கில் வந்து கவனம் செல்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க. நீங்கள் அப்பப்போ செக் பண்ணி நீங்கள் பண்ணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து இந்த மாதத்தை பொறுத்தளவில் வேலைகள்லையும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை குடும்பத்துலேயும் சரி, எல்லாமே நல்லா தான் இருக்குது. மாத முன்பகுதிகளில் உங்களுடைய நல்லா இருக்கிறதுனால முன்பகுதியில் உங்களுடைய எல்லா காரியங்களையும் நீங்கள் நிறைவேற்றிங்க. மாத பின்பகுதியில் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஏற்படலாம். அடுத்த மாதம் சரியாக போயிடும். ஆனால் வந்து அதை டிலே ஏற்படலாம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய லைஃப் ஸ்டைலை நீங்கள் அமைச்சிட்டிங்கனாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக நல்ல மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவில் உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விரதம் இருக்கிறது நல்லது. இப்போ முன்னெல்லாம் இருப்பாங்க வெள்ளிக்கிழமை விரதம் அப்படின்னு படமே வந்தது. வெள்ளிக்கிழமை விரதம் இப்போ வந்து அதெல்லாம் இருக்கிறது இல்லை. உங்களுக்கு 10ல தொழில்தானத்தில் ராகு இருக்கிறதுனால வேலைகளில் நீங்கள் முயற்சி எடுக்கிறது எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு மிக மிக நல்ல விஷயமா இருக்கும். அதில் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தீங்கனாலே இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக நல்ல மாதமாகவே இருக்கும். இந்த மாதத்தில் வந்து ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை. நண்பர்களே, இந்த பதிவுல வந்து நம்ம சொல்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவான விஷயங்கள். உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்திகளை பொறுத்து இது மாற்றமாகலாம். ஏன்னா வந்து இப்போ சின்ன பையன் இருப்போம், ஒரு ராசியிலேயே வந்து சின்ன பையன் இருப்பாங்க, நடுத்தர வயசுல இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்திகள் நடக்கும். ஸோ அந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரியும் இந்த கோச்சார பலன்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாத பலன்களையும் வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறாருன்னு சொன்னோம்னா ஒரு சின்ன பையன் ஸ்கூல் மாறலாம், இல்லை ஸ்கூலில் போய் இன்னும் சின்ன குழந்தை ஸ்கூலில் சேர்க்கலாம், இல்லை கிளாஸில் ஏதாச்சும் மாற்றங்கள் வரலாம். நடுத்தர வயசுல உள்ளவங்களுக்கு வந்து வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படலாம். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து அவங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ அதை நீங்கள் உங்களுடைய பக்கத்தில் வந்து உங்களுக்கு குடும்ப ஜோதிடரோ இல்லை தெரிஞ்ச ஜோதிடரோ இருந்தால் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் பார்த்துக்கங்க. அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் இந்த கீழேயே வந்து என்னுடைய நம்பர் இருக்கும். என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை அலசி உங்களுக்கு என்ன கேள்விகளோ அதை பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், அதாவது படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. எல்லோருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் கிடைச்சி வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.